பாண்டிச்சேரி திருச்சி கொடுவாயூர் சேலம் திருப்பூர் கோவை திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இந்த இந்த உள்ள பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு இடம் கிடைச்சிச்சுன்னா எங்க நம்பரை நீங்க கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்க ஹவுஸ் ஓனர்ஸ் இருந்தீங்கன்னா இப்போ வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் இது பாத்தீங்கன்னா பத்து ரூபாங்க பத்து ரூபாயில பாருங்க இந்த மாதிரி டி ஷர்ட்டும் இருக்கு இந்த மாதிரி கோட் மாடலும் இருக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு ஃப்ராகுங்க நாற்பது ரூபாய் பாருங்க எவ்வளோ குவாலிட்டியா இருக்குன்ட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு பிளாசோ செட்டுங்க இது சின்ன பசங்களுக்கு இது நாற்பது ரூபா தாங்க இது பாருங்க சின்ன டாப் ஃபிராக் மாதிரி ஷார்ட் ஃபிராக் மாதிரி வரும் இது அம்பது ரூபாங்க இது பாத்தீங்கன்னா இது வந்துட்டு ஐம்பது ரூபா வருதுங்க இது ஃபுல் ஃபிராக் இது அறுபது ரூபா வருதுங்க இது எழுபத் இது எழுபத்தஞ்சு ரூபா இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு இது பதினெட்டு சைஸ்ங்க இது பாத்தீங்கன்னா இரநூறு ரூபா வருதுங்க நூறு ரூபா வருதுங்க இது பாருங்க இவ்வளவு பெரிய ஃபிராக் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க நல்லா பனியன் மெட்டீரியல்ல இருக்கும் இது பாருங்க ரொம்ப கிராண்டா இருக்கும் வெறும் எண்பது ரூபா தாங்க எவ்வளவு ஒர்க் இருக்குன்னு பாருங்க இது பாத்தீங்கன்னா மிடி செட்டு இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு நீங்க எல்லாம் இதெல்லாம் போடலாங்க இது பாத்தீங்கன்னா எழுபது ரூபா வருதுங்க இது பாருங்க ஃபுல் ஃப்ராக் பார்ட்டி ஃப்ராகுங்க இது இது வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இதுவும் அதே மாதிரி பேண்ட்டு டீஷர்ட்டும் செட்டாக வருதுங்க இதுவும் எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாருங்க ஃபுல் ஃப்ராகு இது பார்த்தீங்கன்னா எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாருங்க ட்ரை கலர்ஸ் ஃப்ராகுங்க இது இதில் வந்துட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு கலர்ஸ் மூணு கலர்ஸ் வருது இதுவும் செவன்ட்டி ஃபைவ் தாங்க இது எழுபத்தஞ்சு ரூபா தான் அடுத்தது பார்த்தீங்கன்னா டவுசர் செட்டுங்க இது வந்துட்டு கேர்ள்ஸுக்கு தான் டீஷர்ட்டு உங்களுக்கு ஜீன்ஸில் வந்துட்டு டவுசர் கொடுத்துருப்போம் இது வந்துட்டு எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாருங்க இது அறுபது ரூபா தான் வருதுங்க எவ்வளோ வந்துட்டு துணி பாருங்க அப்படி ஷைனிங்காக இருக்கு இது பாருங்க இது எழுபத்தஞ்சு ரூபா வருது இங்கே எவ்வளோ வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க இதெல்லாம் பண்றதுக்கே ரொம்ப நேர ரொம்ப நேரம் ஆகும் இது வெறும் நாங்கள் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் இதெல்லாம் ஃபுல்லாக ஹேண்ட்மேட்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்காங்க இது பாருங்க இது எழுபத்தஞ்சு ரூபா இது மேக்ஸி மாதிரி வருங்க டீஷர்டு பேண்ட்டு வருது உங்களுக்கு டவுசர் வரும் இது பாருங்க இது எழுபத்தஞ்சு ரூபா ஸ்லீவ்லெஸ்ஸு இது பாருங்க டி ஷர்ட்டு டவுசர் வருது இது பாருங்க அறுபது ரூபா வருது காட்டன் ஃபிராக்குங்க இது இது பாருங்க இது மிடி செட்டுங்க இது வந்துட்டு நாற்பது ரூபா வருது இது பாருங்க ஃபிராக் எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க எவ்வளவு ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க இது வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க இது பாருங்க ஐம்பது ரூபா தாங்க நீட்டா இருக்கும் ஆனா அதே சமயத்துல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும் இது வெறும் ஐம்பது ரூபா தாங்க இதெல்லாம் வந்து சம்மர் டைம்ஸ்க்கு போடுற மாதிரி ட்ரெஸ் தான் இதுவும் வந்துட்டு ஐம்பது ரூபா தான் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு இதெல்லாம் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி உங்களுக்கு பேண்டீஸோட வந்துடும் இது வந்துட்டு ஐம்பது ரூபா தாங்க இது பாருங்க வெறும் முப்பது ரூபா தாங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க ஹேண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க அடுத்தது வந்துட்டு மிடி செட்டுங்க இது வந்துட்டு எழுவது ரூபா வருதுங்க இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இந்த ஃபுல் ஃப்ராகு இது ஐம்பது ரூபா வருதுங்க இது வந்து ஷிஃபான் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப நல்லா இருக்கும் இது ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும் இந்த மெட்டீரியல் இது பாத்தீங்கன்னா செவன்ட்டி இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது வந்துட்டு பாருங்க ஸ்டெப் ஃப்ராக் மாதிரி வரும் ஷிஃபான் மெட்டீரியல்லே கொடுத்துருக்கோம் இது பாருங்க இது தொண்ணூறு ரூபா வருதுங்க இது ஒரு கிராண்ட் ட்ரெஸ் தான் இது பாருங்க தொண்ணூறுவா வருது தொண்ணூறுவாய்க்கு எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க ஸ்டோன் ஒர்க் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க இதுவும் நல்லா பெரிய ஃப்ராக் தான் வரும் பார்ட்டி ஃப்ராக் மாதிரி இது பாருங்க இது எழுவத்தஞ்சு ரூபா வரும் இது அதே டைப் தான் இதெல்லாம் நிறைய வாக் கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு இது பாருங்க இது சிம்பிளா அது வந்து அறுபது ரூபா வருங்க இது பாருங்க இது நல்ல கலர் காம்பினேஷனா நிறைய கலர்ஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு இது அறுபது ரூபா தான் வருங்க இது பாத்தீங்கன்னா ஸ்டெப் ஃப்ராக் மாதிரி தான் சின்ன பசங்களுக்கு இது ஐம்பது ரூபா வருதுங்க இதெல்லாம் வந்துட்டு நாற்பது ரூபா தாங்க நாற்பது ரூபா தான் இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு வீட்டு யூஸ்க்கு மாதிரி போட்டுக்கிற மாதிரி வரும் இது பாருங்க லாங் ஃப்ராகுங்க இது ஒன்று ரெண்டு வயசு போடுற மாதிரி தான் எண்பது ரூபா வருதுங்க இது பாருங்க நாட்டில் வச்சு கோட் டைப்பில் வரும் இதுவும் வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா தான் வருது பாருங்க இது பாருங்க ஐம்பது ரூபா வருதுங்க இது ஃபுல் ஃபிராக் தான் இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது உங்களுக்கு எவ்வளவு ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க எவ்வளவு கிளிட்டராக இருக்கு பாருங்க இது பாருங்க இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது ஃபுல் ஃப்ராக் ஒரு ஒரு பெருசா போடுற மாதிரி வரும் இது ஐம்பது ரூபா வருதுங்க இது நீங்க வீட்டுக்கு போட்டுக்கலாம் இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது ஒரு பெரிய ஃப்ராக் தான் எத்தனை துணி கொடுத்துருக்காங்க பாருங்க நாலு துணி பக்கம் ஒரு உள்ள இது ஷிஃபான் டைப்ல வந்துட்டு ஸ்டெப் ஃப்ராக் இது வந்துட்டு எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது வந்துட்டு ஐம்பது ரூபா வருதுங்க இது பாருங்க ஃபேண்டோட வந்துட்டு சுடிதார் செட்டு மாதிரி இது வந்துட்டு எழுவத்தஞ்சு ரூபா வருது இது சின்ன குழந்தைங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்புங்க

இது ஃபுல் ஃப்ராக் தான் எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது அறுபது தாங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குண்டு இது வந்துட்டு எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க பேண்டோட வரும் சுடிதார் மாதிரி இது பாருங்க ஸ்டெப் ஸ்டெப்ராக் எவ்வளவு ஸ்டெப் இருக்குன்னு பாருங்க நிறைய ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க இது வந்துட்டு நூறுரூவா வருதுங்க அது பாருங்க ஷிஃபான் டாப்புங்க ஷிஃபான் ஃப்ராக் மாதிரி வரும் அதுவேற அறுபது ரூபா தான் அதேதான் ஷிஃபானு இது ஐம்பது ரூபா வருதுங்க இது பாருங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்குண்டு அது பாருங்க அது எழுவத்தஞ்சு ரூபாய்க்கு நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கும் இதுவும் ஷிஃபான் மெட்டீரியல் உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் வருது இது பாருங்க இது வெஸ்டர்ன் டைப் மாடல் மாதிரி வரும் இது வந்து நூறு ரூபா வருதுங்க இது நூறு ரூபா வருதுங்க இது பாத்தீங்கன்னா மிடில் செட்டுங்க இது எழுபது ரூபா வருது இது பாருங்க இந்த ஃப்ராக் பாருங்க இது அறுபது ரூபா வருதுங்க இந்த இது பாருங்க இது வந்துட்டு ஃப்ராக் தாங்க இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இந்த ஃப்ராக் பாருங்க இது ஐம்பது ரூபாங்க இது பாத்தீங்கன்னா இந்த எல்லோ ஃப்ராக் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படி இருக்கு பாருங்க இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க பாருங்க நாட்டுல கொடுத்துருக்காங்க இது மிடி செட்டுங்க எழுபது ரூபாங்க இது ஃப்ராக் பாருங்க இது ஐம்பது ரூபா வருதுங்க இது பாருங்க டி ஷர்ட் பேண்ட்டுங்க எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாருங்க எவ்வளோ பெரிய துணி வேற நாங்க நாற்பது ரூபாய்க்கு தான் தரோம் இது பாருங்க இது மிடி செட்டுங்க இது எழுவத்தஞ்சு ரூபா வருது இது பாருங்க இது நூறு ரூபா வருதுங்க நல்லா இருக்கும் இது பாத்தீங்கன்னா இது வந்துட்டு ஜம்ப் ஷூட் மாதிரி ஒரு வெஸ்டர்ன் டைப்பு இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாருங்க இது அறுபது ரூபா வருது இது ஒரு வெஸ்டர்ன் மாடல் ஃபிராக் தாங்க இது பாருங்க இது மிடி செட் இது எழுபத்தஞ்சு ரூபா வருது இது பாருங்க இது காட்டனுங்க இது அறுபது ரூபா வருதுங்க மிடி வரும் இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாருங்க ஸ்டெப் ஃபிராக்ங்க இதே மாதிரி இது கிராண்ட் ஃபிராக் தான் இது நூறு ரூபா வருதுங்க இது பாருங்க இது பிளாசோ டைப்பில் வருங்க இது வந்துட்டு நூறு ரூபா வருதுங்க இது எழுவத்தஞ்சி ரூபா வருதுங்க இது ஐம்பது ரூபா வருதுங்க இது மிடி செட் ஐம்பது ரூபா வருதுங்க இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இந்த ஃபேண்டஸ்ட் ஷர்ட் பார்த்தீங்கன்னா எழுவத்தஞ்சு ரூபா வருது இது வெறும் நாற்பது ரூபா தாங்க நல்லாயிருக்கும் கிளாத்து இது எழுவத்தஞ்சி ரூபா வருதுங்க நல்லா பெருசாக வரும் இது அறுபது ரூபா வருது பாருங்க இது வெறும் எழுவத்தஞ்சி ரூபா தாங்க காட்டனுங்க இது இது பாருங்க இது எழுவத்தஞ்சி ரூபா தாங்க இது பாருங்க எழுவத்தஞ்சி ரூபாய்க்கு சுடிதார் செட் மாதிரி ஒரு சின்ன பசங்களுக்கு அழகாக இருக்கும் நல்ல ஒரு பெரியவங்க பவுடர் சுடிதார் மாதிரி லுக் கொடுத்துருப்பாங்க இது பாருங்க பட்டர்ஃப்ளை ஃப்ராகுங்க இது வெறும் நூறுரூவா தான் வருது இது ஷிஃபான் தாங்க இது ஷிஃபான் ஃப்ராக் இது ஐம்பது ரூபாங்க இது பாருங்க இது வந்துட்டு எழுவத்தஞ்சி ரூபா வருங்க இது அறுபது ரூபா வருதுங்க அது எழுபத்தஞ்சி ரூபா வருதுங்க இது ரூபாங்க இது எழுவத்தஞ்சி ரூபா இந்த ஃப்ராகு இது பாருங்க இது லைட்டாக ஓணம் சார் இதில் இருக்கும் இது வந்துட்டு ஐம்பது ரூபா வருதுங்க இது பிளாக் வந்துட்டு நாற்பது ரூபாங்க இது ஐம்பது ரூபா வருது அந்த ஃப்ராக் வந்துட்டு அறுபது ரூபா வருதுங்க இது பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்புங்க நிறைய ஒர்க்ஸ் இருக்கும் வெறும் நூறு தாங்க இது பாருங்க காட்டனுங்க இது ஐம்பது ரூபா வருது இது இது பாருங்க அறுபது ரூபாங்க அது பாருங்க வெஸ்டர்ன் ஃப்ராக் வந்துட்டு உங்களுக்கு அறுபது ரூபா வருதுங்க அது வந்து ஐம்பது ரூபா வருதுங்க அது பாருங்க மிடி செட்டு தொண்ணூறு ரூபா வருதுங்க இந்த வெஸ்டர்ன் மாடல் வந்துட்டு நூறுரூவா ரூபா வருதுங்க இது வந்துட்டு ஷர்ட் பேண்ட்டு இது வந்துட்டு 75 ரூபா வருதுங்க இது வந்து ஷிஃபான் டாப் தான் இது வந்து ஃப்ராக் மாதிரி வரும் இது வந்துட்டு 75 ரூபா வருதுங்க இந்த லாங் ஃபிராக் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருது இது பாத்தீங்க இந்த எல்லோ ஃபிராக் பாத்தீங்கன்னா 75 ரூபா வருதுங்க இந்த ரெயின்போ வந்துட்டு 75 ரூபா வருதுங்க இந்த கிளிட்டர் ஃபிராக் வந்துட்டு 75 ரூபா வருது இந்த மிடி செட் அறுபது ரூபாங்க இந்த ஃபிராக் வேற ஐம்பது ரூபா தான் இதுவும் அதே ஐம்பது ரூபா தான் இது இந்த ஷிஃபான் மெட்டீரியல் தான் இது எழுபத்தஞ்சு ரூபா வரும் பட்டர்ஃப்ளை ஹேண்ட்ஸ் வருது இந்த ஃப்ராக் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வருதுங்க இது பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது கோட் டைப்ல ஒரு ஃபிராக் மாதிரி அறுபது ரூபா வருது நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்கு நம்ம கிட்ட இது பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தாங்க நிறைய ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க வெஸ்டர்ன் மாதிரியே இருக்கும் இது நூத்தி ஐம்பது ரூபாங்க இது பாருங்க இந்த டி ஷர்ட்டும் ஃபேண்ட்டு இது வேற எழுபத்தஞ்சு ரூபா தாங்க இது ஷிஃபான் ஃப்ராக்ங்க பெரிய ஃப்ராக் இது அது ஐம்பது ரூபா வருதுங்க இந்த ஃப்ராக் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு வெறும் எண்பது ரூபா தாங்க இது பாருங்க ரொம்ப நல்லா கிளிட்டராக நல்லா ஷைனிங் லுக் தருது இது வந்துட்டு ஐம்பது ரூபாதான் இது பாருங்க உங்களுக்கு வந்துட்டு சுடிதாரோ ஃபேண்ட்டும் இது வேற நூறு ரூபா தாங்க இது நூறு ரூபா வருதுங்க இது பாருங்க எவ்வளோ பெரிய ஃப்ராக் உண்டு இது பாருங்க இது வெஸ்டர்ன் டைப் இது வேற எழுபத்தஞ்சு ரூபா தாங்க இது மிடி செட்டுங்க இந்த மிடி செட் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு பாருங்க ரெண்டு ஸ்டெப் மாதிரி வரும் மிடிலேயே இது வந்துட்டு ஐம்பது ரூபா வருதுங்க இது பட்டர்ஃப்ளை ஹேண்ட்ஸ் வரும் இது ஐம்பது ரூபா வருதுங்க ஷிஃபான் டாப்பு இது நைட் ட்ரெஸ் மாதிரி வரும் இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாருங்க இது இது வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க நல்லா இருக்கும் இது பாருங்க சீக்வன்ஸ் ஃப்ராக் இது இது வந்துட்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா வருதுங்க இது வந்துட்டு அறுபது ரூபா வருது இவ்வளோ பெரிய ஃப்ராகே அறுபது ரூபா தான் இது பாருங்க டீ ஷர்ட்டு ஜீன்ஸ் ட்ரௌசர் வருது இது பாத்தீங்கன்னா வருதுங்களுக்கு ட்ரௌசர் டிஷர்ட் எழுபத்தஞ்சு ரூபா தான் வருது இது இது பாருங்க ரூபா தான் வருது எவ்வளவு பெரிய பாருங்க பிஷ் ஹேண்ட் வரும் உங்களுக்கு இது வந்துட்டு பாபா ஷூட்மா பெடல் ஷூட்மா இருக்கும் இது வெறும் அறுபது ரூபா தான் இது பாருங்க இது வந்துட்டு ஐம்பது ரூபா வருது இந்த ஃப்ராக் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இதுவே முப்பது ரூபா தான் வருது பாருங்க முப்பது ரூபாய்க்கு எவ்வளவு எவ்வளோ ஃப்ளார்ஸ்லாம் நிறைய இருக்கு துணி சூப்பராக இருக்கும் முப்பது ரூபான்னு நினைக்காதீங்க நல்லா துணி சூப்பரா இருக்கும் இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது வெஸ்டர்ன் ஃப்ராக் தான் சின்ன பசங்களுக்கு இது எழுவத்தஞ்சு வருது இது பார்ட்டி ஃப்ராக் மாதிரி வரும் இது நூறுரூவா வருது எவ்வளோ எவ்வளோ துணி இருக்கு பாருங்க இது எழுவத்தஞ்சு ரூபா வருதுங்க இது பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வருது இது பாத்தீங்கன்னா அது வந்துட்டு வெஸ்டர்ன் டிஷர்ட் டவுசர் மாதிரி வரும் இது நூறுரூவா வருதுங்க இது அதே தான் இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா வருது இது எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இது எழுபத்தஞ்சு இது ஷிஃபான் டாப்ங்க இது ஐம்பது ரூபா வருது அப்புறம் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் டிஷர்ட்டு உள்ளாடைகள் அனைத்துமே இருக்குங்க உள்ளாடைகள் அனைத்துமே இருக்குது நம்மள்கிட்ட வந்து டிஷர்ட்டு மற்றும் இதர ஐட்டங்கள் வந்து உள்ளாடைகள் வந்து டிஷர்ட்டு லாயரு பர்மடாஸு பாக்ஸரு ஷார்ட்ஸு ஜட்டி பனியனு இன்ஸ்கட்டு நைட்டி அத்தனை ஐட்டம் இருக்குது எல்லாமே சாம்பிள் தான் வச்சுருக்குறோம் லுங்கி எல்லா ஐட்டம் இருக்குதுங்க நம்மள்ட்ட இல்லாத ஐட்டம் எதுவுமே இல்லைங்க இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க நன்றிங்க